அந்த இருதயத்துல வந்து வெளிப்பகுதியில் இந்த மாதிரி ரத்த குழாய் ரத்த ஓட்டம் போயிட்டு இருக்கு. அந்த ரத்த ஓட்டத்துல ஏதாவது தடை ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி ஏற்படும். அந்த ரத்த ஓட்டம் முழுவதுமா தடைப்பட்டுச்சுன்னா heart attack. So bypass operation அப்படிங்கிறது என்னன்னா, எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அந்த அடைப்பை தாண்டி ரத்தம் போற மாதிரி நம்ம வேறொரு ரத்த குழாயை யூஸ் பண்ணுவோம். heart attack னா என்ன, எதுக்காக பைபாஸ் ஆப்ரேஷன் பண்றாங்க? இது வந்து நிறைய மக்களுக்கு வந்து இது ஒரு கேள்வி மனசுல எழு எழுகிறது. அது இப்போ இருக்கிற வாட்ஸ்அப்ல, அதுல நிறைய டிவியில நிறைய வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்ன இப்போ வந்து எளிமையா நான் விளக்குறேன். ஒருத்தருக்கு இருதயம் இப்படிதான் இருக்கு, அது இருதயம் பம்ப் பண்ணிட்டு இருக்கு. அந்த இருதயத்துல வந்து வெளிப்பகுதியில் இந்த மாதிரி ரத்த குழாய் ரத்த ஓட்டம் போயிட்டு இருக்கு. அந்த ரத்த ஓட்டத்துல ஏதாவது தடை ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி ஏற்படும். அந்த ரத்த ஓட்டம் முழுவதுமா தடைப்பட்டுச்சுன்னா heart attack. ஸோ அந்த heart attack வந்துச்சுன்னா அது நம்ம உடனடியாக பேஷண்ட் வந்து ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்கன்னா அதை முழுவதுமா நீக்க முடியும். ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி நீக்க முடியாதவங்களுக்கு நம்ம வந்து பைபாஸ் ஆப்ரேஷன் பண்றோம். ஸோ பைபாஸ் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அந்த அடைப்பை தாண்டி ரத்தம் போற மாதிரி நம்ம வேறொரு ரத்த குழாயை யூஸ் பண்ணுவோம். அது வந்து மார்பு எலும்புக்கு பின்னாடி இருக்கிறது ஒன்று எடுப்போம், இல்லாட்டி ரெண்டுமே சில பேத்துக்கு எடுப்போம், ஒரு சில பேத்துக்கு காலில் இருந்தும் கூட எடுப்போம். ஸோ இதுதான் வந்து இருதய பைபாஸ் அறுவை சிகிச்சை. இந்த இருதய பைபாஸ் அறுவை சிகிச்சையில் இந்த அறிவியல் முன்னேற்றத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்டிங் ஹார்ட் அறுவை சிகிச்சை. இதே வந்து ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஹார்ட்டை முழுவதுமா நிறுத்தி ஹார்ட் லங் மிஷினை யூஸ் பண்ணி அப்பதான் பண்ணுவோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நாங்கள் இங்கே ராமகிருஷ்ணால பண்றது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து பீட்டிங் ஹார்ட் பைபாஸ் அறுவை சிகிச்சை தான். அவங்களோட ஓன் ஹார்ட் பீட்டிங் இருக்கும் பொழுதே நாலோ அஞ்சோ மூணோ எவ்வளோ பைபாஸ் தேவையோ அதை வந்து எங்களால் பண்ண முடியும். ஸோ அந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ண பிறகு ஒரு ஒரு மந்த்ல வந்து பேஷண்ட் வந்து பழையபடி எல்லா இயல்பு வாழ்க்கைக்கும் போகலாம். ஹெவி ஒர்க் பண்ணுறவங்க, பஸ் ஓட்டுறது கூட, லாரி ஓட்டுறது, டிரைவிங், தோட்ட வேலை செய்கிறவங்க, அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை வந்து பல ஆயிரக்கணக்கான பேர் இதனால பயன்பெற்றிருக்கிறாங்க. ஸோ பைபாஸ் அறுவை சிகிச்சைன்னா ஐயோ எனக்கு பைபாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பயம் வேண்டியதில்லை. இது ஒரு சிம்பிள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், உலகம் பூரா அதிக அளவில் செய்யக்கூடிய ஒரு ஆப்ரேஷன். ஸோ இந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை செஞ்சிட்டிங்கன்னா ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் நெஞ்சு வலி இல்லாமல் உங்களுக்கு மறுபடியும் ஃபர்தராக heart attack வர வருவதையும் தடுக்கலாம். நீங்கள் நிறைய பேர் வந்து பைபாஸ் ஆப்ரேஷன் அப்படின்னா ஒரு பயம் வந்துடுது. என்ன பயம்னா, இதுக்கப்புறம் நம்ம இயல்பு வாழ்க்கையை வாழ முடியுமா, நம்ம படுத்து படுக்கை ஆயிருவோமா, நம்மளால வந்து மற்ற வேலைகளை செய்ய முடியுமா, நம்ம பிஸ்னஸ் என்ன ஆக போகுது, நம்ம வேலைக்கு என்ன ஆக போகுது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஸோ இப்போ நான் வந்து பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணுனா உங்களுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்கிறேன். ஒருத்தர் பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணி அஞ்சாவது நாளோ ஆறாவது நாளோ டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். அப்போவே வந்து அவர் இயல்பு வாழ்க்கை கொஞ்சமாக திரும்பிடுவாங்க. அவருடைய வேலைகள் அவரே செய்கிற மாதிரி தான் இருக்கும். மாடிப்படி கூட ஏறலாம்.
ஒரு ஒரு மாதம் ஆகும் பொழுது அவர் பழையபடி இயல்பு வாழ்க்கைக்கு கம்ப்ளீட்டாகவே திரும்பிடலாம். Including driving, two wheeler, four wheeler, அவர் எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் எல்லாமே போக ஆரம்பிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு மட்டும் அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். கம்மியாக அளவாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அது யாருன்னா ஹார்ட் பம்பிங் கம்மியாக இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு மட்டும். மற்றபடிக்கு அந்த குட் எல்வி ஃபங்க்ஷன் சொல்லக்கூடிய அந்த ஹார்ட் பம்பிங் நல்லா இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு அவங்க கம்ப்ளீட்டாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடலாம். ஹெவி ஒர்க் பண்ணுறவங்க, ஈவன் பஸ் ஓட்டுறவங்க, so many of the transport corporation பீப்புளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவங்க இயல்பு வாழ்க்கையில் இருக்காங்க. லாரி டிரைவர்ஸ், ஈவன் அக்ரிகல்ச்சர், தோட்ட வேலை செய்கிறவங்க, ஹெவி ஒர்க் லிஃப்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடலாம். இந்த ஹார்ட் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, பைபாஸ் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, நம்ம லைஃபே முடிஞ்சுது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த பைபாஸ் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு சில மருந்துகள் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸுக்கு யூஸ்வலாக ஒன்றும் ப்ராப்ளம் வராது. நாங்கள் போடுற அந்த பைபாஸில் ரெகுலர் செக்அப் பண்ணணும். கொலஸ்ட்ரால் இதெல்லாம் நீங்கள் செக்அப் பண்ணிக்கணும். பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணணும். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ஸ்மோக்கிங்லாம் ஸ்டாப் பண்ணணும். வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிடணும். ஆயில் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கம்மியாக சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை வந்து நல்லாவே வேலை செய்யும்.